Welcome Venkat Textiles. நிறைய நிறைய saree collection offer பார்த்துட்டே இருக்கோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது பியூர் லினன் saree. நல்ல ஒரு ஆஃபரோட ஃபர்ஸ்டா நீங்க பார்க்கறது பிஸ்தா கிரீன் கலர்ல சேம் நீங்க பார்க்குற டிசைனே தான். டிசைன்ஸ் ரொம்ப சூப்பரா இருக்கு பாருங்க. ரொம்ப அழகான கலர்ஸ், டிசைன்ஸ் ரொம்ப ஃபேன்சியா இருக்கு லினன் saree. இதோட பல்லு அண்ட் வந்து பிளவுஸ். சாரியோட ரேட்டு ஐநூத்தி ஐம்பது ரூபா இல்லைங்க, நானூத்தி ஐம்பது ரூபா தான். நல்ல ஒரு ஆஃபர்ல ஐநூத்தி ஐம்பது ரூபா சாரியை நானூத்தி ஐம்பது ரூபாய்க்கு கொடுக்கும். சூப்பரான லைட் பிங்க் கலர் கலர் செமையா இருக்குங்க. நல்ல ஒரு பிராண்டட் லினன் saree, ஐநூத்தி ஐம்பது ரூபா saree ஆஃபர்ல பாத்தீங்கன்னா பல்லு பிளவுஸ் நானூத்தி ஐம்பது ரூபா மட்டும். அடுத்த கலர் டிசைன் பாத்தீங்கன்னா சூப்பரான மைல்டான ப்ளூ கலருங்க. அழகான linen saree, five fifty saree. இந்த saree ஆஃபர்ல போயிட்டு இருக்கு, நானூத்தி ஐம்பது ரூபா மட்டும். ஓன்லி ஃபோர் ஃபிஃப்டி மட்டும் தாங்க. இதோட பிளவுஸ் செமையான இந்த சாரியோட ரேட்டு சூப்பர் ஆஃபர்ல போயிட்டு இருக்கு. பிடிச்சிருந்த ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணுங்க. நிறைய கால் பண்றீங்க, தயவு செஞ்சு கால் பண்ண வேண்டாம். வாட்ஸ்அப் பண்ணி சாரி இருக்கான்னு கேட்டு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இதுலயே பாத்தீங்கன்னா அடுத்து ஒரு கலர் செமையா வந்திருக்கு. சூப்பரான சாண்டில் கலருங்க. Same colour, same design design சூப்பரா ஃபேன்சியா யூனிக்கா இருக்கு. இதோட பல்லு அண்ட் வந்து பிளவுஸ். இந்த சாரியோட ரேட்டு நானூத்தி ஐம்பது ரூபா மட்டும். சூப்பரான பர்பிள் கலருங்க. ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு இந்த கலர். என்ன ட்ரெண்டிங், எப்ப போட்டாலும் போயிட்டே இருக்குங்க. லினன் சாரியில வந்திருக்கு. ரொம்ப சூப்பரா இருக்கு. சாரி ஃபுல்லா நல்ல ஒரு லீஃப் போட்டது. பார்டர் வந்து சில்வர் ஜரி வந்திருக்குங்க. ரொம்ப அழகான பல்லு. பல்லு ரொம்ப சூப்பர். ஸோ இதோட பிளவுஸ் டார்க்கா கொடுத்துருக்காங்க, பிளெயினா ரொம்ப சூப்பரா இருக்கு இதோட பல்லு. இந்த சாரியோட ரேட்டு ரொம்ப ரொம்ப கம்மி தாங்க. ஐநூத்தி ஐம்பது ரூபா சாரி ஆஃபர்ல ஃபோர் ஃபிஃப்டி மட்டும் தான். ஓன்லி நானூத்தி ஐம்பது ரூபா மட்டும். சூப்பரான பாட்டில் கிரீனுங்க. ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. சாரி ஃபுல்லா நல்ல லீவ்ஸ் போட்டது. இப்போ பார்த்த பர்பிள் கலரோட டிசைனே தான். டிசைன் செம. இதோட பல்லு அண்ட் வந்து பிளவுஸ். சாரியோட ரேட்டு ஒன்லி ஃபோர் ஃபிஃப்டி மட்டும் தான். சூப்பரான என்ன கலர்னு ஒரு ப்ளூ கலர் சொல்றாங்க. ரொம்ப அழகா இருக்கு சாரி. ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கு. இன்னைக்கு வந்திருக்க நம்ம இந்த லினன் சாரி எல்லாமே ரொம்ப அழகா இருக்கு. இதோட பல்லு அண்ட் வந்து பிளவுஸும். சாரியோட ரேட்டு ஃபைவ் ஃபிஃப்டி சாரி ஆஃபர்ல ஒன்லி ஃபோர் ஃபிஃப்டி மட்டும் தான். சூப்பரான டார்க் கலர், டார்க் மெரூன் எல்லாருக்குமே ரொம்ப சூட் ஆகும். இந்த சாரியோட பல்லு பாருங்க, ரொம்ப அருமையா கொடுத்துருக்காங்க. இதான் பிளவுஸ். செம. சாரியோட ரேட்டு நல்ல ஆஃபர்ல போயிட்டு இருக்குங்க. ஐநூத்தி ஐம்பது ரூபா சாரி அப்படியே ஃபோர் ஃபிஃப்டிக்கு ஆஃபர் போயிட்டு இருக்கு. சூப்பரான கிளிப்பச்சை கலர், நல்ல ஒரு ஃபிளவர் டிசைன். சாரி ஃபுல்லா பாத்தீங்கன்னா சூப்பரான ஃபிளவர் டிசைன்ல பார்டர் செமையா கொடுத்துருக்காங்க. சாரியோட வியூ பாருங்க, ரொம்ப அருமையா இருக்கு. இதோட பல்லு வந்து பிளவுஸ். சாரி செமைங்க. Pure linen saree, five fifty saree four ஃபிஃப்டிக்கு ஆஃபர் போயிட்டு இருக்கு.
சூப்பரான பிங்க் கலர், நல்ல ஒரு கனகாம்பர பிங்க் கலர். சாரி ஃபுல்லாமே நல்ல ஒரு ரோஸ் ஃபிளவர் டிசைன்ல ரொம்ப சூப்பரா இருக்குங்க. Linen saree, pure linen saree. இதோட பல்லு அண்ட் வந்து பிளவுஸ். சாரியோட ரேட்டு ஐநூத்தி ஐம்பது ரூபா. சாரி ஆஃபர்ல போயிட்டு இருக்கு, நானூத்தி ஐம்பது ரூபா மட்டும்தான். சாரீஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிருக்கோம், ஃபோன் பண்ணுவேன். சூப்பரான கிரே கலருங்க. கிரே கலர்ல பிங்க் கலர் ஃபிளவர் டிசைன் செமையா இருக்கு. நீங்க வீடியோ பார்க்கும்போது தெரியும் பாருங்க. ரொம்ப சூப்பரான இந்த saree linen saree, pure linen saree. இதோட பல்லு அண்ட் வந்து பிளவுஸ். சாரி ரொம்ப அழகுங்க. சாரியோட ரேட்டு ஐநூத்தி ஐம்பது ரூபா. இது அப்படியே ஆஃபர்ல போயிட்டு இருக்கு, நானூத்தி ஐம்பது ரூபா மட்டும்தான். இப்ப சாரீஸ் பிடிச்சிருக்குன்னா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. நிறைய நிறைய சாரீஸ் ஆஃபர்ஸ் போயிட்டு இருக்கு. முன்னால வீடியோஸ் நிறைய போட்டிருக்கோம், நீங்க அதையும் போய் பாருங்க. இந்த சாரீஸ் உங்களுக்கு வேணும்னா தயவு செஞ்சு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணுங்க. ஏன்னா நிறைய ஃபோன் கால் அட்டன் பண்ண முடியல. ஸோ அதனால நான் கேட்டுக்கிறேன். சாரீஸ் பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. அப்படியே நம்ம சேனலை கொஞ்சம் ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you. Finishing டச்சை நம்ம பார்க்கறது சூப்பரான எல்லோ கலர், நல்ல டார்க் எல்லோ கலர், ரொம்ப அழகா இருக்கு. ஃபிளவர் டிசைன் நான் எடுக்கும்போது யோசிச்சேன், என்னடா ரொம்ப எல்லோவா இருக்கே அப்படின்னு. ஓப்பன் பண்ணதுக்கு அப்புறம் பார்த்தா செமையா இருக்கு இந்த சாரி. இப்போ நீங்க பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன். Pure linen saree, five fifty saree அப்படியே ஃபோர் ஃபிஃப்டிக்கு ஆஃபர் போயிட்டே இருக்கு. இதோட பல்லு அண்ட் வந்து பிளவுஸ். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறது சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.